நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. Pondicherry to Bangalore bypass highway பைபாஸில் பார்த்தீங்கன்னா நல்லவன்பாளையம் பைபாஸ் தாண்டி சமுத்திரம் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது தாண்டி பார்த்தீங்கன்னா செந்தமிழ் நகர், அதாவது கேவி ஸ்கூலுக்கு போகிற வழியில் இருக்குங்க Senthamizh Nagar. DTCP and RERA approved. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பைபாஸு தெரியுங்க. வண்டி போகுது பார்த்தீங்களா, அதுதாங்க பைபாஸு. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பிளாட்டுமே SOLD OUT ஆயிடுச்சுங்க. ஒரு 4 பிளாட் மட்டும் தாங்க இருக்குது. 4 பிளாட் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. இந்த 4 பிளாட் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுமே SOLD OUT ஆகிடுச்சு. இது DTCP and RERA approved. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க தென்னை மர கன்று நின்றுருக்காங்க. ஒரு 4 பிளாட் மட்டும் சேல்ஸுக்கு இருக்குங்க அந்த லேஅவுட்டில். அதை மட்டும் இப்போ பார்க்கலாம். 30 அடியில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் மூலிமா கேட்டு போட்டு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. செக்யூரிட்டியும் இருக்காங்க இங்கே. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்லாம் இருக்குது இந்த லேஅவுட்டில். அது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த லேஅவுட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கங்கே வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடுலாம் இருக்குது. சேஃப்டியான ஏரியாங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து வீடு கட்டி ஒரு வீடு வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. SOLD OUT ஆகிடுச்சிங்க. அண்ணாமலையாரோட மறை தரிசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக தெரியுது. ஸோ நம்ம பார்க்க போகிறது இந்த மனை தாங்க. மொத்தம் 4 மனை இருக்குது. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மனை இருக்குது. 31, 32, 33ங்க. 3 மனையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த மனையோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 31, plot number 31, plot number 32, plot number 33. இந்த 3 பிளாட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த சைஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க.
ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா மரக்கன்று நட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வசதி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது பைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து முனிசிபல் பைப்பு போட்டாங்கன்னா அதை ஈஸியாக லிங்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கான வசதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போர் வசதி மூலிமா போட்டு பைப்புக்குமே வந்து தண்ணி வந்து சப்ளை பண்ணுறாங்க. இந்த வீடியோவோட கடைசியில் பாருங்கள், அதை நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பிளாட் இருக்குங்க. இந்த பிளாட்டு தான். ஸோ அந்த பிளாட்டு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சைஸ் டீட்டெயில்ஸும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது டெட்டு எண்டுன்றதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த பிளேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வியூ வந்து பக்காவாக தெரியும். எல்லா பிளாட்லையுமே வந்து தென்னை மரம் நட்டுருக்காங்க. இயற்கையான சூழலில் அமைதியான இடத்துல பிளாட் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பிளாட் வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியுது பாருங்கள், பைபாஸில் வண்டி போகுது. அந்தளவுக்கு பைபாஸு கிட்டேயே இருக்குது. இந்த வீடியோவோட கடைசியில் பாருங்கள், ஃபுல்லாகவே நான் பைபாஸ்லாம் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த பக்கமும் வழி இருக்குங்க. இதுதான் வந்து கேவி ஸ்கூலுக்கு போகிற வழி. நான் உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து போய் காமிக்கிறேன் பாருங்கள். பைபாஸையும் காமிக்கிறேன், அந்த கேவி ஸ்கூலுக்கு போகிற வழியும் காமிக்கிறேன். ரெண்டு வழி இருக்குது. அதாவது லேஅவுட்டுக்கு பின்னாடி பக்கமும் வழி இருக்குது, முன்னாடி பக்கமும் வழி இருக்குங்க. மின்சார வசதி, தண்ணி வசதி, தார் ரோடு போட்டிருக்காங்க 30 அடியில். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா மரக்கன்று நட்டுருக்காங்க. DTCP and RERA approved பிளாட்டுங்க. அதே மாதிரி வந்து ஃபென்சிங் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து பக்காவாக கொடுத்துருக்கோம். பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டு போட்டு ஃபுல்லாகவே வந்து சேஃப்டியாக வந்து வச்சுருக்காங்க. இதாங்க 40 அடி ரோடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதுவும் நேராக வந்து பாருங்கள், ரொம்ப பெரிய ரோடு, ஃபுல்லாகவே தார் ரோடு தான். உங்களுக்கு எங்கேயுமே வந்து மண் ரோடு கிடையாது. அப்படியே சமுத்திரம் பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா தார் ரோடு வழியாக அப்படியே நீங்கள் ஃப்ளாட்டுக்கு வந்துடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் ஃப்ளாட்டுக்கு வந்துடலாங்க. ரொம்ப கிட்ட தான் இருக்குது. சமுத்திரம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான். ஃபுல்லாகவே 40 அடியில் தார் ரோடுங்க. இந்த அளவுக்கு பெரிய ரோடு வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. ஸோ இந்த வழியாக தான் வந்து உங்களுக்கு வந்து கேவி ஸ்கூலுக்கு போகலாம். லே அவுட் முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். மின்சார கம்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பிளாட் வாங்கி நாளைக்கே வீடு கட்டலாங்க. அந்தளவுக்கு எல்லா வசதியுமே இருக்குது இந்த லே அவுட்டில். ஸோ 4 பிளாட்டு தாங்க இருக்குது. மற்றபடி எல்லாமே எல்லா பிளாட்டுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. ஸோ இதாங்க நான் சொன்னேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப்பு போட்டு எல்லா பிளாட்லையுமே ஒவ்வொரு பிளாட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப்பு இருக்கும். பைப்பு போட்டு அந்த முனிசிபல் பைப்பு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு அப்படியே ஈஸியாக லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டர் வசதியும் போட்டிருக்காங்க. அவங்க மோட்ரு ஆன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு பைப்புலையுமே வந்து தண்ணி வரும். அட்டன் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா பைப்லையும் ஒரே நேரத்தில் தண்ணி வரும். வெயிட் பண்ணி பாருங்கள், தண்ணி வரப்போகுது. பார்த்தீங்களா, தண்ணி வந்துச்சுங்க பார்த்தீங்களா. இது வந்து எல்லா பைப்புலுமே ஒரே டைமில் தண்ணி வருங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த லேஅவுட்லேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கான அடிப்படை வசதி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லா பிளாட்லையுமே தண்ணி வருது. ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரத்துக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பிளாட் வந்து புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. போர் போட்டு மோட்டரும் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த மோட்டர் மூலியமாக தான் எல்லா பிளாட்டுக்குமே தண்ணி வந்து சப்ளை ஆகுது. 2 சர்வீஸ் வாங்கியிருக்காங்க பாருங்கள். 2 சர்வீஸ் மூலியமாக தான் எல்லா பிளாட்டுக்குமே வந்து சப்ளை ஆகுது தண்ணி. ஸோ இதாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டுக்கு முன்னாடி பக்கம் வழி போகுது. இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குது, ரொம்ப கிட்டேயே இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸும் கிட்டேயே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. ஒரே கட்டு தான். ஒரே கட்டில் எல் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா மெயின் ரோடு, அதாவது பைபாஸ் NH road. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பிளாட் தான் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2 வழி இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வழி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேவி ஸ்கூல் போகிறதுக்கான வழிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.